அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. நம்ம சேனலுக்கு முதன்முறையாக வரவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நம்ம சேனலில் பின்தொடர்பவர்களாக இருந்தால் இந்த video லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. அனைவரும் பலனடையட்டும். ஒரு வீடு கோவிலாகுமா அப்படிங்கிற கேள்விக்கு கண்டிப்பாக கோவிலாக மாற்ற முடியும். வீடு என்பதே கோவில் தான். அது எப்படி அப்படிங்கிறதையும் என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். பொதுவாக நம்ம வாஸ்து பார்த்து கட்டுறோம், வாஸ்து பார்க்காம கட்டுறோம். எப்படி கட்டினாலும் சரி, வீடு அப்படிங்கிறது ஒரு ஆலயம்தான். அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. இப்போ அந்த ஆலயத்தில் சக்தி நிலைகளை நிலைநிறுத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா செய்ய வேண்டியது நிறைய விஷயங்கள். அதில் குறிப்பாக ஒரு சிலவற்றை நீங்கள் தவறாமல் செய்யணும். ஒன்று, நிலைவாசல் பூஜை. அது தினமும் செஞ்சீங்கன்னா ரொம்ப சிறப்பு. ஏன்னா ஆலயத்தில் எப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா தினசரி பூஜை நடக்கும். அதுபோல் அங்கே கிரகலட்சுமி இருக்கிற இடம், நம்ம குலதெய்வம் வாசம் புரிகின்ற இடம் அப்படின்னு சொல்றது அந்த நிலைவாசல். அதனால் தினமும் குறைஞ்சபட்சம் ஒரு தீபாராதனையாவது அங்கே காமிக்கணும். இல்லை முறைப்படி நிலைவாசல் பூஜை செஞ்சீங்க அப்படின்னா அது இன்னும் சிறப்பு. அதுக்கான video நம்ம சேனலில் முன்னரே பதியப்பட்டுள்ளது, பாருங்கள். மாவிலை தோரணம் எப்போவுமே நிலைவாசலில் இருக்கணும். அது ரொம்ப காயாமல் பார்த்துக்குங்க. கொஞ்சமாக காஞ்சா பிரச்சனை கிடையாது, மாவிலைக்கு அந்த தோஷம் கிடையாது. அதனால் ரொம்ப காஞ்சு போச்சுன்னா அதை மாற்றிடுங்க. ஆனால் மாவிலை தோரணம் எப்போவுமே பசுமையாக இருக்க மாதிரி பார்த்துக்குங்க. மூலிகை சாம்பிராணி இருக்குது. அதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விதமான பொருட்கள் வந்து கலந்து அந்த சாம்பிராணி உருவாக்குவாங்க. அது நம்மளே கூட செஞ்சுக்கலாம். அதுக்கான பதிவும் நம்ம சேனலில் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். பால் சாம்பிராணியோட நீங்கள் வந்து வெண்கடுகு, நாய்க்கடுகு, தேவதரு, அதே போல் குங்குளியம், இந்த மாதிரி சில மூலப்பொருட்களை சேர்த்து அந்த சாம்பிராணியை செய்து வைத்து கொண்டு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை மாலை நேரத்தில் போடுறது உத்தமம். ஏன்னா அது தினமும் போடலாம், கொஞ்சமாக போடலாம். நிறைய போட்டோன்னா வீட்டில் சுவாச கோளாறு இருக்கிறவங்க இருந்தாங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை ஆகிடும். அப்படிங்கிறனால வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை குறைஞ்சபட்சம் நீங்கள் அந்த மூலிகை சாம்பிராணியை பயன்படுத்துனீங்கன்னா வீடு அவ்வளோ ஒரு ஆற்றல் வாய்ந்ததாக இருக்கும். இது கண்கூடாக பார்த்தது, அதனால் சொல்கிறது. வீட்டை எப்போவுமே சுத்தமாக வச்சுருங்க. ஒட்டடை இல்லாமல் பார்த்துக்கணும். அடிக்கடி வீட்டை கழுவி தூய்மையாக வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பு. ரொம்ப முக்கியமானது பார்த்தீங்க அப்படின்னா சாப்பாடு செய்யும் போது குளிச்சுட்டு சாப்பாடு செய்யணும். அது நிறைய பேருக்கு ரொம்ப சிக்கலாக இருந்தாலுமே கூட, இப்போ வீடு அப்படின்னு கோவில்னு எடுத்துக்கிட்டோன்னா கோயிலில் வந்து பிரசாதம் செய்வாங்க இல்லையா? அந்த பிரசாதம் செய்வது குளிச்சுட்டு தான் செய்வாங்க. அதே போல் நம்ம குளிச்சுட்டு சாப்பாடு செய்கிறோம் அப்படிங்கும்போது ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் குளிச்சுட்டு சாப்பாடு செய்கிறோம் அப்படிங்கும்போது அது நெய்வேத்தியமாகவே இருக்கும் வீட்டில். அதில் கொஞ்சம் சாப்பாடு எடுத்து பூஜை அறையில் போய் நம்ம வச்சு நைவேத்தியம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்றோன்னா அது பிரசாதம். அன்னைக்கு சாப்பிடக்கூடிய சாப்பாடு அப்படிங்கிறது பிரசாதம், மறந்துடாதீங்க.
காலையில் ஒரு 5லேருந்து 6 மணிக்குள்ளே எந்திரிச்சு பூஜையை முடிச்சிறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. அது அந்த பிரம்ம முகூர்த்த நேரம் முன்ன பின்ன இருந்தாலும் அந்த 5 to 6 அப்படிங்கிறதுக்குள்ளே எந்திரிச்சு குளிச்சுட்டு நம்ம பூஜையை முடிச்சிடறோம் அப்படிங்கும் போது ரொம்ப அற்புதமான பலன்களை நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். அந்த வீட்டில் அந்த ஆற்றல் நிலை கொண்டு இருப்பதை நம்மளால் உணர்ந்து கொள்ள முடியும். அதே போல் காலை மாலை 2 நேரமும் வந்துட்டு வழிபாடு செய்வது. எந்திரிச்சதுமே நம்ம நமசிவாயின்னு சொல்கிறோம், அதே போல் நாராயணான்னு சொல்கிறோம், முருகப்பெருமானே அப்படின்னு சொல்கிறோம். அதெல்லாம் வேறு வேறு நாமங்கள் வேறாக இருக்கலாம், இறைவன் ஒன்று தான் எப்போதுமே அடியனுடைய கோட்பாடு. காலையில் எந்திரிக்கும் போதே நீங்கள் அந்த பூஜையோடு தொடங்கணும். இப்போ ஆலயத்தில் காலையில் முதல் பூஜை நடக்கிற மாதிரி காலையில் எந்திரிச்சதுமே குடும்பத்தோடு அந்த பூஜை செய்கிறீங்க அப்படின்னா அது அற்புதம். அதே போல் தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் கூட்டு பிரார்த்தனை. உங்களுக்கு என்ன வேணுமோ, உங்கள் குடும்பத்திற்கு என்ன வேண்டுமோ அதை குடும்பமாக அமர்ந்து நீங்கள் வழிபாடாக செய்யும் போது அது கிடைக்கும். அந்த வீடும் ஆற்றல் உள்ள ஒரு வீடாக இருக்கும், கோவிலாகவே இருக்கும் அப்படின்னா மாற்றுக்கருத்து இல்லை. இதில் ரொம்ப முக்கியமாக சொல்ல வேண்டியது வளையல், கண்ணாடி வளையல். அதில் மஞ்சள், சிவப்பு, பச்சை வர்ணத்தில் இருக்கும். அது எப்பவுமே வீட்டில் இருக்க மாதிரி பார்த்துக்குங்க. அதே போல் மஞ்சள் குங்குமம் ஒரு தட்டில் போட்டு வச்சுக்குங்க. வீட்டுக்கு எந்த பெண்கள் வந்தாலும் அந்த பெண்களுக்கு அந்த வளையலை கொடுங்கள், மஞ்சள் குங்குமம் கொடுங்கள், முடிஞ்சால் பூ கொடுங்க. சில பேர் ரவிக்க துணி வாங்கி வச்சுருப்பாங்க, கொடுப்பாங்க. அந்த மாதிரி வீட்டை ஆற்றலாக்கக்கூடிய விஷயம் ஒன்றுமே கிடையாது. ஏன்னா வீட்டுக்கு வரவங்களுக்கு தண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிப்பாங்க, மோர் கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது பொதுவாக எல்லாத்துக்குமே கொடுக்கறது. அதுலையும் குறிப்பாக பெண்களுக்கு வந்துட்டு நம்ம இப்போ சொன்ன மாதிரி வளையல், மஞ்சள் குங்குமம், ரவிக்க துணி கொடுக்குறோம் அப்படிங்கும் போது உண்மையாலுமே உங்கள் குலதெய்வத்தினுடைய பூரணமான ஆற்றலை அங்கே கொண்டு வந்து தரும். உங்கள் இஷ்ட தெய்வத்தினுடைய அந்த கடைக்கண் பார்வை அப்படிங்கிறது கிடைக்கக்கூடும். அதுலேயும் சின்ன குழந்தைங்க வர்றாங்க அப்படின்னா அவங்கள தெய்வமாகவே பாவித்து அவர்களுக்கு வேண்டுவன நிறைய விஷயங்களை செய்து கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக வீட்டில் அப்படி ஒரு ஆற்றலை உங்களால் உணர முடியும். வீட்டில் வாசனையான பூக்களை அடிக்கடி பயன்படுத்தி கொண்டே இருங்கள். வீட்டை சுற்றி பூச்செடி வச்சுருக்கோம், வாசனையான பூச்செடி வச்சுருக்கோம்னாலும் ரொம்ப அருமை. அதனால தான் வீட்டை சுற்றி நிறைய செடிகள் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் மலர்கள் வந்து வாசனையான மலர்களாக இருப்பது உத்தமம். இன்றைக்கி நிறைய காசுக்கு கஷ்டம் இருக்க மாதிரி நிறைய பிளாஸ்டிக்கில் மலர்லாம் வாங்கி போடுறோம் இல்லையா? பிளாஸ்டிக் வந்து ராகுவோட அம்சம்னு சொல்லுவாங்க. அது நம்மளே நமக்கு பிரச்சனையை உண்டாக்கிக்கிற மாதிரி. அதனால் அதையெல்லாம் தவிர்த்து விட்டு, வாசனையற்ற பூக்களையும் தவிர்த்து விட்டு வாசனையான பூக்களை பூஜை அறையிலும் சரி வீட்டிலும் பயன்படுத்துங்க. சாமிக்கு மட்டும் போடணும்னு அவசியம் இல்லை. வீட்டில் பெண்கள் இருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு வாசனையான பூக்களை வாங்கி கொடுக்கலாம். அந்த வாசனையான பூக்கள் வீட்டில் ஒரு ரம்யமான ஒரு நறுமணத்தை உண்டாக்கும். அந்த நறுமணம் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் ஒரு உயிரோட்டம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதை உண்டாக்கி வைத்து கொண்டே இருக்கும். அது ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த வாசம் அப்படிங்கிறது. அதுக்காக சில பேர் வந்து ஜவ்வாது பயன்படுத்துவாங்க. உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும் இல்லையா? வாசனைக்காக வந்து ஜவ்வாது பயன்படுத்துவாங்க.
இன்னும் சாம்பிராணி மாதிரி பத்தி, அகர்பத்தி வந்து நல்ல வாசனையாக பயன்படுத்துவாங்க. வீடு எப்போவுமே உள்ளே போனாலே நறுமணமாக இருக்கும். அதுக்காக கெமிக்கலில் நிறைய இந்த ரூம் ஸ்ப்ரேவெல்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி பண்ணுறதை விட இயற்கை முறையில் அதை உயிரோட்டமாக மாற்றணும் அப்படின்னா வீடு கோவிலாக மாறிடும். கோவிலாக மாறுறது என்ன, கோவிலாக தான் இருக்கும், அது உயிரோட்டமாக மாறிக்கிட்டே இருக்கும் அப்படின்னா அதில் மாற்று கருத்தே இல்லை. அதே போல் முடிஞ்சது அப்படின்னா வருடம் ஒரு முறை திருவாசகம் முற்றோதல் வீட்டில் வைங்க. கண்டிப்பாக அடியார் பெருமக்கள் அனைவரும் ஒன்று கூடி இந்த பதிகங்களை பாடும் பொழுது உண்மையாகவே வீடு உயிரோட்டமானதாக மாறும். தினமும் ஒரு பதிகம் படிக்கிறது அப்படிங்கிறது வேற, நம்ம காலையில் பூஜை சாயந்தர பூஜையில் ஒரு பதிகம் படிக்கிறதுங்கிறது வேற. அடியார் பெருமக்களை வீட்டுக்கு அழைத்து அவர்களை உபசரித்து அந்த திருவாசகம் முற்றிலுமாக நம்ம பதிகத்தை பாடுகின்றோம், வீட்டில் உயிரோட்டத்தை உண்டாக்குகின்றோம் அப்படின்னா நீங்கள் கண்கூட பார்ப்பீங்க, வீடு அவ்வளோ எனர்ஜெட்டிக்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அதிர்வுகள் உங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த பாடின அதிர்வுகள் வீட்டில் இருக்கும், இறைவனை போற்றி பாடிய பாடல்கள். அதே போல் உங்களால் முடிஞ்சது அப்படின்னா ஒரு 3 வருஷம் 5 வருஷத்துக்கு ஒரு தடவை வீட்டில் கணபதி ஹோமம் செய்யலாம். அதுவுமே ரொம்ப சிறப்பான விஷயமும் கூட. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா வீட்டில் பௌர்ணமி தோறும் செய்ய வேண்டிய பூஜை விளக்கு பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அக்கம் பக்கத்தில் இருக்க சுமங்கலி பெண்கள் சேர்ந்து அதை செய்யலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் மட்டுமாவது அந்த விளக்கு பூஜையை வந்துட்டு பௌர்ணமி தோறும் செய்கிறீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக அது சிறப்பு. அந்த குத்து விளக்கு பூஜையின் போது குங்கும அர்ச்சனை செய்வாங்க. அந்த அர்ச்சனை செய்யப்பட்ட குங்குமத்தை நீங்கள் தனியாக எடுத்து வச்சு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அந்த மாதம் முழுவதும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அது ரொம்ப சிறப்பான விஷயம். அதே போல் வீட்டுக்கு வந்து யாராவது விருந்தினர்கள் வருகிறார்கள் அப்படின்னா முகம் சுழிக்காமல் நம்ம அவர்களை உபசரிப்பது அப்படிங்கிறது அந்த தெய்வத்தை உபசரிப்பதற்கு ஈடாகும். அதனால் இந்த மாதிரி சில விஷயங்களை நீங்கள் செய்து வர்றீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக வீடு கோவிலாகும் அப்படின்னா அதில் மாற்று கருத்தே இல்லை. இப்போ இந்த காய்ந்த பூக்களை முறையாக அகற்றிடணும். தேவையில்லாத பொருட்கள் அங்கங்கே இருக்கக்கூடாது. உடைந்த பொருட்கள் வீட்டில் இருக்கக்கூடாது. ஏன்னா நிறைய பேர் உடஞ்சி போனாலும் சரி எடுத்து ஓரமாக வச்சுருப்பாங்க. அதெல்லாம் எதிர்மறை வினைகளை வீட்டை நோக்கி ஈர்த்து வரும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. வீடு எப்பவும் சுத்தமாக இருக்கிறது ரொம்ப அவசியம். ஆர்கனைஸ்டாக இருக்கணும்பாங்கல்ல, அந்த மாதிரி வந்து எது எது எங்கே இருக்கணுமோ அதை அங்கே இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா வீடு கோவிலாக தெரியும் அப்படின்னா மாற்று கருத்து இல்லை. கண்டிப்பாக இது பலனுள்ள வகையில் உங்களுக்கு இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் இந்த video லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.